விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளிப்படையாகவே அவர் தாவேகாவினரிடம் பேசினா அங்க பிரச்சனையே வந்து பிஜேபி அந்த கூட்டணியில ஏற்கனவே இருக்குதுங்கிறது தானே தவிர அதிமுகவுக்கும் விஜய்க்கும் பெரிய லெவல்ல பிரச்சனை கிடையாது. அப்ப எம்ஜிஆர் படத்தை வச்சிருக்காங்க, sengottaiyan ஜெயலலிதா படத்தையே தவெக மீட்டிங்ல பாக்குறாங்க.
ம்.
ஸோ நீங்க அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அதிமுக ரொம்ப மோசமான கட்சின்னா ஏன் தலைவர் போட்டோவை போடுறீங்க? அந்த கேள்வி வரும் இல்லையா? சோ நிச்சயமா வந்து விஜய்க்கு அதிமுக உடன் கூட்டணி வைப்பது எந்த பிரச்சனையும் இல்லை. எஸ், தொகுதி பங்கீட்டுல எங்களுக்கு முதல்ல அவர் கேட்ட இதெல்லாம் வந்து டிமாண்ட்ஸ் எல்லாம் அவங்களால நிச்சயமா யோசிக்க கூட பார்க்க முடியாது. பட் இப்போ கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் பாஜகவை என்ன செய்வது, அந்த பிரச்சனை தான்.
ம்.
இப்போ பாஜக அந்த கூட்டணியில இருக்கு, கொள்கை எதிரி என்று நாங்கள் தெரிவித்து விட்டோம், அவர்களோட போய் எப்படி கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற அந்த சிக்கலுக்கு என்ன தீர்வு, எப்படி அதை ஸ்கர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் கீயே தவிர, இல்லைன்னா விஜய் அதிமுகவோட கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கும்.